பணம் கொடுக்க வந்த தயாரிப்பாளரை விரட்டி அடித்த இசைஞானி. இந்த மனுஷனையா திட்டுறீங்க? வாங்க, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொன்னேன் இல்லைங்களா, இளையராஜா சார் வந்து கர்வம் பிடிச்சவங்க அப்படி இப்படின்னு நம்ம வந்து பேசுகிறோம். ஆனால் அதுக்கெலாம் வந்து அவர் இருக்க தாங்க செய்யணும் கர்வம்லாம் அப்படின்ட்டு. அவர் எவ்வளோ நல்ல மனுஷங்கிறதை வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். இளையராஜா சரியாக புரிந்து கொள்ளப்படாதவர். பலருக்கும் அவர் மீது தவறான இமேஜ் இருக்கிறது. அதில் உண்மை இல்லை. அவரின் நேரத்தை வீணடிக்கக்கூடிய கூடாது. அவரிடம் நம்மை அறிவாளி போல காட்டிக்கொள்ளக்கூடாது, அவ்வளவுதான் என சமீபத்தில் இயக்குனர் தியாகராஜன் குமாரராஜா சொல்லியிருந்தார். இதுதான் இளையராஜாவை புரிந்து கொண்டவர்கள் சொல்வது. இளையராஜா மிகவும் கோபக்காரர், தலைக்கணம் கொண்டவர், திமிரு பிடித்தவர், தற்பெருமை பேசுவர் என பலரும் நினைப்பார்கள். ஆனால் அது எல்லாவற்றுக்கும் அவர் தகுதியானவர் என்பதை மறந்து விடுவார்கள். ஒரு சின்ன விஷயத்தை செய்து முடிந்து முடிந்துவிட்டாலே பலருக்கும் திமிரு கலை தலைக்கணம் வந்து விடுகிறது. இளையராஜா கடந்த ஐம்பது வருடங்களாக தனது இசையால் ரசிகர்களை மகிழ்வித்து வருகிறார். அவரின் இசை பலரின் மனக்காயங்களுக்கு மருந்தாக இருக்கிறது. பலரின் கார் பயணங்களில் அவரின் இசையே வ வழித்துணையாக இருக்கிறது. பலருக்கு நம்பிக்கையாகவும் ஆறுதலாகவும் இப்போதும் அவரின் இசை இருக்கிறது. அவருடைய அவரின் இசையோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள். ஒரு முறை ராஜாவின் கார் ஒரு சின்ன சிக்னலில் நின்றபோது அவரின் காருக்கு முன்னே நின்ற ஆட்டோக்காரர் ஒருவர் ராஜாவை பார்த்துவிட்டு ஓடி வந்து, சார் உங்கள் பாட்டு மட்டும் இல்லைன்னா என் பொண்டாட்டியை அடிச்சே கொன்னிருப்பேன் என சொல்லியிருக்கிறார். இளையராஜாவின் இசை செய்தது இதுதான். அதே போல அவர் ஏதோ பண விஷயத்தில் கராராக இருப்பார் என பலரும் நினைக்கிறார்கள். தனது பாடல்களுக்கு அவர் காப்புரிமை கேட்டு நோட்டீஸ் அனுப்பியதும் அவரை பலரும் கடுமையாக விமர்சித்தார்கள். இது எதற்கும் அவர் விளக்கம் அளிக்கவில்லை. இதையெல்லாம் நான் பார்த்ததே இல்லை என என் வேலை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார் இளையராஜா. படங்களுக்கு அவர் சம்பளம் வாங்காமலே இசையமைத்திருக்கிறார் என்பது பலருக்கும் தெரியாது. இது பற்றி அவரிடம் கேட்டபோது, பணம் எனக்கு முக்கியமில்லை, என்னிடம் அவனிடம் பணமில்லை என தெரியும் போது இலவசமாக இசையமைத்து கொடுத்திருக்கிறேன். ஒரு முறை எனக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்திற்காக மனைவியின் தாலியை எடுத்துக்கொண்டு ஒரு தயாரிப்பாளர் வந்தார். அவரை வீட்டிலிருந்து வெளியே விரட்டிவிட்டேன் என சொல்லியிருக்கிறார் இளையராஜா. உண்மை பாருங்க, நம்ம வந்து இளையராஜா சாரோட புரிதல் வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம ம மக்கள் மத்தியில் தப்பானதாக போயிட்டுருக்காருன்ட்டு. அவர் ஒன்றும் காசுக்காகலாம் வந்து அவரோட காப்புரிமை கேட்கலங்க. அவர் கேட்டது வேற ஒரு விஷயம். அதை பற்றி தனியாக ஒரு வீடியோவே நம்ம வந்து பேசலாம். அவ்வளோ விஷயம் இருக்குது அதில் வந்து. ஸோ இளையராஜா சார் பார்த்திங்கன்னா இவ்வளோ நல்ல மனசு கொண்டவர். அவரை போய் நம்ம இப்படி பேசிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவரால் வந்து செய்ய முடியாத ஒரு விஷயங்கிறதே இல்லைங்க. நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அவர் அப்படிப்பட்ட ஒருத்தர் தாங்க.
நீ வே என்ன வேணும்னாலும் பேசிக்கோ, நான் என் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தால் ரொம்ப கர்வம் ஜாஸ்திடா அவருக்கு என்று சொல்கிறார்கள்.
இசையால் தன்னை எல்லாரையுமே கட்டி போடுற ஒரே இது யாருக்கு இருக்குன்னா இளையராஜா சாரை தவிர்த்து வேற யாருக்குமே கிடையாதுங்க.
கர்வம் என்பது அது மட்டும் இல்லாமல் இளையராஜா சார் செஞ்சதெல்லாம் வந்து கொஞ்சம் நஞ்செல்லாம் கிடையாது.
எப்போ வரும்? உண்மைதாங்க அவர் சொல்கிற ஒரு விஷயம்.
தன்னோட ஒரு ஆல் ஒரு ஆல் மியூசிஷியன் இருக்கிற ஒரு இடத்துல வெறும் ஹார்மோனியை கொண்டு போயிட்டு அங்கே வெறும் அந்த இசையை வாசித்து எல்லாரையும் கட்டி போட்டு வச்சார் இல்லையா, அது அவர் கர்வம்.
செம்மையாக கேட்டிருக்காரு பாருங்களேன். ஏன்னா ஒருத்தர் வந்து அவர் வாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அதனால தான் அவர் அந்த புகழோட உச்சத்தில் இருக்கார். அந்த புகழோட உச்சத்தில் இருக்கிறது நிறைய பேருக்கு வந்து பிடிக்காமல் இருக்கிறதுனால தான் அவரை வந்து இப்படிலாம் பேசுகிறாங்க. அவருக்கு திமிரு, போதுங்க.
யா, அவருக்கு கர்வம் இருக்கதாங்க செய்யும்.
இப்படிப்பட்ட மனுஷன் தாங்க இளையராஜா சார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்டோக்காரர் சொல்லியிருக்காரு பாருங்க, ஏன் நீங்கள் உங்களோட ச பாட்டு மட்டும் இல்லைனா நான் என் ஒய்ஃபை எப்பயோ அடித்து கொண்டிருப்பேன் சார்ன்ட்டு.
ஏன்னா அவர் அப்பேற்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சிருக்காரு. ஒரு யானை கூட்டம் அவரோட பாட்டை கேட்டு உட்காந்துருக்குன்னா அது ஒரு பெரிய விஷயம்தான். ஒரு மதம் பிடிச்ச யானை அவரோட பாட்டை கேட்டுட்டு தூங்கியிருக்குன்னா இதுக்கு மேலாம் அவரோட பாட்டை வந்து நம்ம சொல்கிறதுக்கு வந்து ஒன்றுமே இல்லைங்க.
இதெல்லாம் நிறைய பேருக்கு வந்து உண்மைதாங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில் இளையராஜா சார் பாட்டு இல்லைன்னா இந்நேரம் நிறைய பேர் பைத்தியமாக கூட சுற்றி இருப்பாங்கங்க.
அவ்வளோ பெரிய ஆள் தாங்க இளையராஜா சார்.
இதுதான் உண்மை. ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அவருக்கு கர்வம் என்னங்க, எல்லாமே இருக்க தாங்க செய்யும். அது இல்லாமல் போயிடுச்சுன்னா தான் வந்து தப்பாக போயிடும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக்னால தான் எனக்கு டெய்லி வீடியோஸ் போடணுங்கிற மோட்டிவேட் ஆகுது.
ஸோ ஆனால் அப்பயும் பாருங்களேன், அவர் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை தான் பார்க்குறாரு. ஆனால் நம்ம தான் வந்து அவரை பற்றி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கோம்.
அண்ட் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க.
பட் நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத அந்த அளவுக்கு அந்த மனுஷன் வந்து அவ்வளோ செஞ்சுருக்காரு.
அவரை புகழுங்க. மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க.
He is a ஏலியனுங்க உண்மையிலேயே.
Thank you.
ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேரும் பண்ணிடுங்க. Thank you.